திரு ராமசாமி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். முத்தான முதல் பரிசாக ரூபாய் 10,000 ரூபாய் பாசத்தோடு வாரி வழங்குபவர்கள் திரு ஆர் ராமசாமி அவர்கள், பழனியம்மாள் டிரான்ஸ்போர்ட், குரல்குட்டை. குரல்குட்டையிலிருந்து இந்த குமணன் ஆட்சி செய்யக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய குமணலிங்கத்திலே முதல் பரிசு தொகையாக 10,000 ரூபாய் பாசத்தோடு வருகை இருக்கக்கூடிய அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வரவேற்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்போது அறிமுக நிகழ்வாக முதலாவதாக திருநெல்வேலி சீமையிலிருந்து அண்ணாச்சி பயிற்சியாளரை அறிமுகம் செய்கின்றார்கள். விளையாட்டு வீராங்கனைக்கு திரு ராமசாமி ஐயா அவர்களும் சந்திரபாபு அவர்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். அணியினுடைய நடுவராக இருக்கக்கூடிய கார்த்திக் அவர்களுக்கு இப்போது மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். VRT Anaimalai அணியினுடைய பயிற்சியாளர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்றார். முத்தான முதல் பரிசாக ரூபாய் 10,000 ரூபாய் வாரி வழங்கக்கூடிய திரு ராமசாமி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிமொழிகள் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வு. திரு சந்திரபாபு அவர்கள் ஐயா திரு ராமசாமி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வு. திரு ராமசாமி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்கள் மேடையிலே அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டு அணியின் சார்பாக ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா அவர்கள் மேடையிலே அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவரது எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்ற இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினருக்கு மீண்டும் ஒரு முறை சந்திரபாபு ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வு.
தேசிய நடுவர் சந்திரபாபு அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் திரு ராமசாமி ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வு. இப்போட்டிக்காக முதல் பரிசு தொகையாக 10,000 ரூபாய் வாரி வழங்கக்கூடிய திரு ராமசாமி ஐயா அவர்கள் இப்போது சந்திரபாபு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசையும் பரிசு தொகையும் வழங்குகின்றார்கள். அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். திரு ஐயா அவர்கள் மேடையிலே அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டியில் நடுவர் வசம் ஒப்படைக்கப்படுகின்றது. Get ready. Toss by second by RT Anaimalai. VRT அணியினர் தனக்கான முதல் வெற்றியை புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். VRT அணியிலே விளையாடக்கூடிய வீராங்கனைகள் தலை சிறந்த விளையாட்டு வீராங்கனைகளாக திகழ்ந்து வருகின்றார்கள். இப்போட்டியை நிறைவடைந்தவுடனே முதல் அரையிறுதியில் அக்ஷயா குமரலிங்கம் VRT அணியினரும் திருநெல்வேலி அணியினரும் 1-1 என்ற சமநிலையில் வெற்றி புள்ளிகளோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டத்தை நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். VRT Anaimalai அணியினர் 4 புள்ளிகளும் திருநெல்வேலி அணியினர் ஒரு வெற்றி புள்ளி.
VRT 5, VRT அணியினர் 5.
நீ தான் இல்லைன்னு சொன்னல.
ஆனைமலை 6, திருநெல்வேலி 1. இப்போட்டியை தொடர்ந்து அக்ஷயா கல்லூரியும் குமணலிங்கம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். VRT third raid VRT 7, Tirunelveli 1. Tirunelveli 2, Anaimalai 7. அருமையான படி. VRT Anaimalai 7-4, Tirunelveli 4, VRT Anaimalai 7.
அதிரடியான ஆட்டத்தை நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனைமலை அணியினர். ஆனைமலை 9, திருநெல்வேலி 4. VRT Anaimalai 10 வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி 5. அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். திருநெல்வேலி 7 வெற்றி புள்ளிகளும் ஆனைமலை 10. VRT Anaimalai, VRT Anaimalai 10, Tirunelveli 7. 10-7 என்ற வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற VRT Anaimalai அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி பாரதி SPORTS அணியினர் 7 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கா பாலு அவர்களை விழா மேடைக்கு ஒன்றிய செயலாளர் எம்ஜிஆர் ஒன்றிய செயலாளர் திரு கா பாலு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கண்ணகி நகர் இல்லை நண்பா.
இப்போட்டி தேர்ட் ரைட்.
VRT Anaimalai 10, Tirunelveli 8. 10-8. Tirunelveli 9, Anaimalai 10. Anaimalai 10, Tirunelveli 9.
போனா இல்லை நண்பா, போனா வரல. Manikandan welcome bro.
VRT Anaimalai 10, Tirunelveli 9. Third raid, third raid. Tirunelveli 10, Anaimalai 10. இரண்டு அணிகளும் 10-10 என்ற சரிசமமான வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு அணி வீராங்கனைகளும் 10-10. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை 1. மீண்டும் 11-11. இரண்டு அணியினரும் 11-11.
14-11. என்னண்ணா?
VRT Anaimalai 11, Tirunelveli அணியினர் 14. VRT Anaimalai 11, Tirunelveli 14. Tirunelveli 14, Anaimalai 11. VRT தனக்கான ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். திருநெல்வேலி 12, VRT Anaimalai 12, Tirunelveli 14.
ரெண்டாவது செமிஃபைனல் வந்து Akshaya college Kovai versus committee team.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் VRT Anaimalai 13, Tirunelveli 14. அழகான பிடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். 14-14 என்ற இரண்டு அணியினரும் சமநிலையில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். 14-14. VRT Anaimalai 15, Tirunelveli VRT Anaimalai 15, Tirunelveli 14. இப்போட்டியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற VRT Anaimalai அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி அணியினர் 14 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
VRT மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். VRT Anaimalai அணியினர் 16-16, திருநெல்வேலி 14. VRT Anaimalai அணியினர் 16, திருநெல்வேலி 14. VRT அணியினர் 20 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். VRT Anaimalai அணியினர் 20, திருநெல்வேலி அணியினர் 14. இப்போட்டி நிறைவடைந்தவுடனே அடுத்த போட்டியிலே கோயம்புத்தூர் அக்ஷயா கல்லூரியும் குமணன் குமரலிங்கம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். Third right VRT Anaimalai 20 வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி பாரதி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் 14. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் VRT Anaimalai அணியினர் 21. அடுத்த இரண்டாவது அரையிறுதி சுற்றில் ஆடுகளத்தை அலங்கரிக்க அக்ஷயா குமணன் அணியினர் VRT Anaimalai அணியினர் 23, திருநெல்வேலி 14.
திருநெல்வேலி அணியினர் 14, VRT Anaimalai அணியினர் 23. இரண்டு அணி தலைவர்கள் தேர்ட் ரைட். இரண்டு அணி தலைவர்களுக்கும் கடைசி 5 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 5 மினிட். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். VRT Anaimalai 24. Tirunelveli மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். திருநெல்வேலி அணியினர் 15 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். அடுத்த போட்டியாக அக்ஷயா கோயம்புத்தூர் அணியினரும் குமணன் ஸ்போர்ட் அணியினர் ஆடுகளத்தை வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இப்போட்டி நிறைவடைந்த உடனே அடுத்த சுற்றிலே ஆடுகளத்தை அலங்கரிக்க அக்ஷயா குமணன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி அணியினர் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். VRT Anaimalai அணியினர் VRT Anaimalai அணியினர் 24 வெற்றி புள்ளிகளும் பாரதி SPORTS திருநெல்வேலி அணியினர் 15 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது அரையிறுதி போட்டியிலே கலந்து கொள்ளக்கூடிய அணிகள் அக்ஷயா அருமையான பிடி. இரண்டாவது அரையிறுதி போட்டியிலே அக்ஷயா கோயம்புத்தூர் அணியினரும் குமணன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி குமரலிங்கம் அணியினரும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அருமையான பிடி. திருநெல்வேலி 16 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். கடைசி 2 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 2 மினிட்ஸ். VRT Anaimalai 25, Tirunelveli 16 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான பிடி. VRT Anaimalai, VRT Anaimalai 26, Tirunelveli 16. கடைசி ஒரு நிமிட ஆட்டம், லாஸ்ட் 1 மினிட். VRT Anaimalai 27, Tirunelveli 16. அருமையான பிடி. ஆனைமலைக்கே உரிய அருவா பிடி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்போட்டியிலே பாரதி SPORTS அகாடமி திருநெல்வேலி அணியினர் 16 வெற்றி புள்ளிகளும் VRT Anaimalai அணியினர் 28 வெற்றி புள்ளிகளை பெற்று வெற்றி வாகை சூடுகின்றார்கள்.